எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இந்த கொடுக்கப்பட்ட அமைப்பை கவனிங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் நான்கு எண்கள் கொடுத்துருக்காங்க. இதுல இந்த சுற்றி உள்ள மூன்று எண்களை பயன்படுத்தி நடுவில் இருக்கக்கூடிய நான்காவது எண்ணை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணலாம். இப்போ இருபத்தி இரண்டோட பதினேழை கூட்டுங்க, முப்பத்தி ஒன்பது. அதோட பன்னிரெண்டை கூட்டுங்க, ஐம்பத்தி ஒன்று. ஆனால் நமக்கு வேண்டிய எண் நாற்பத்தி ஆறு தான். அதனால ஐம்பத்தி ஒன்றுலேருந்து அஞ்சை கழிச்சிருங்க, நாற்பத்தி ஆறு கிடைக்குமா? இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு செக் பண்ணலாம். அப்போ இதுதான் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அமைப்பு. இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்துங்க. பன்னிரெண்டோட இருபத்தி ஒன்றை கூட்டினோன்னா முப்பத்தி மூணு, அதோட பதினாலை கூட்டுங்க நாற்பத்தி ஏழு. இப்போ அதுல இருந்து அஞ்சு கழிச்சிருங்க, நாற்பத்தி இரண்டு. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் டி நாற்பத்தி இரண்டு.